அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து tnpsc வந்து revised annual planner அப்படின்னு சொல்லி ஒரு இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி நிறைய பிரபலமான அகாடமியில் கூட வீடியோலாம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ நாமளும் வந்து இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதை சொல்கிறதுக்கு முன்னாடி இது வந்து பேக் அப்படின்றது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா TNPSCயோட அஃபீஷியல் வெப்சைட்டில் வர வரைக்கும் அல்லது tnpsc அஃபீஷியலில் அறிவிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் வந்து பேக் தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ அதனால் கமெண்ட்ஸ் வந்து இது பேக்ஸான்னு சொல்ல வேண்டாம். எனக்கு அது பேக் அப்படின்றது தெரியுது. பட் இருந்தாலும் கூட இது வந்து ஒரு Draft, ஒரு அதாவது tnpsc அந்த ஆஃபீஸ்க்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு இது ஒரு ரஃப் பிளான் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அது எப்படியோ வந்து லீக் ஆயிடுச்சு. சோசியல் மீடியாவில் யாரோ ஒருத்தர் வந்து லீக் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து பார்த்துக்கணும், ரைட்டா? ஸோ இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்தெந்த தேர்வுகள், எவ்வளோ வேகன்சி, நோட்டிஃபிகேஷன் எப்போ எக்ஸாம் எப்போ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. பட் இருந்தாலும் கூட group 2 2A சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, இப்போ வந்து நமக்கு வந்து 1285 வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூன் மாதம் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதில் போட்டிருக்காங்க. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா 28/9/2024 நடக்கும் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. இதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது வந்து சிங்கிள் எக்ஸாமாக வச்சுருவாங்க. இது ப்ரிலிமினரி எக்ஸாம். இதே மெயின் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நிறைய கேண்டிடேட் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நான் இன்டர்வியூ போஸ்ட் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாமே தேவையில்ல, group 2 2A வந்து பிரித்து வச்சுருங்க. ஏன் ஒன்றா வச்சுட்டு பல வருடங்களாக வந்து ரிசல்ட்டு கொடுக்காம வந்து டிலே பண்ணுறீங்க, பேப்பர் வேல்யூஷன் பண்ணுறதுல வந்து டிலே ஆகுதுன்ற மாதிரி நிறையா வந்து கோரிக்கையெல்லாம் வச்சுருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த கோரிக்கை இவங்க வந்து பரிசீலனை பண்ணிவிட்டு இந்த group 2 மற்றும் 2A இந்த இரண்டு தேர்வுகளுக்கான மெயின்ஸ் எக்ஸாம் வந்து பிரித்து வச்சுருக்காங்க. நீங்கள் கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த 13, 14 பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், group 2A இருக்குது, அதுக்கப்புறம் group 2 இருக்குது. ஸோ இந்த தேர்வுகள் வந்து தனித்தனியாக நடக்கிற மாதிரி வந்து டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 5/6/2025 தேர்வும், அதே மாதிரி 28/6/2025 ஒரு தேர்வும் வந்து கொடுக்குற மாதிரி வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாம் மெயின் எக்ஸாமுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 9 மாத இடைவெளி வந்து கொடுத்துருக்காங்க, ரைட்டா? ஸோ அப்போ வந்து ஏதோ ஒரு மாற்றம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க, பண்ண போகிறாங்க அப்படின்ற மட்டும் தெரியுது. இது வந்து பேக் அப்படின்றத எடுத்துக்கிட்டாலும் கூட, ஆனால் tnpsc வந்து ஏதோ வந்து group 2 2Aல வந்து ஒரு சின்ன மாற்றம் கொண்டு வர போகிறாங்க. அது என்ன மாற்றம் அப்படின்றது உறுதியாக நமக்கு தெரியல. பட் ஆனால் வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் அறிவிச்சிக்கலான்ற மாதிரி அவங்க ஏதாவது ரெடி பண்ணியிருந்திருப்பாங்க போல். ஸோ இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுனால மேபி இந்த வாரம் இல்லை அடுத்த வாரத்தில் மேபி ஏதாவது ஒரு அப்டேட் வந்து கண்டிப்பாக TNPSCலேருந்து வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த செய்தியை உங்களுக்கு ஷேர் பண்ணுறதா தான் இந்த நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்கன்றதை மட்டும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. இது பேக், அது ட்ரூ அப்படின்றது நமக்கு தேவையில்லை. ஆனால் ஏதோ ஒன்று அவங்க வந்து மாடிஃபிகேஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அது விரைவில் நமக்கு வந்து அறிவிப்பு வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெக்னிக்கல் சர்வீஸ் டிகிரி லெவலில் இருக்கிறது 81 வேகன்சி நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. 10/5/2024 வரும்னு சொல்லி. அதே மாதிரி ஐடிஐ லெவலில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் சர்வீஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் 452 13/8/2024 நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறதாகவும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ரைட்டா? ஸோ இப்போ நிறைய தேர்வுகள் வந்து குரூப் 4க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. ஜூன் மாதம் வந்து எக்ஸாம் இருக்குது. ரைட்டா? ஸோ குரூப் 4 எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் குரூப் 2க்கு வந்து நீங்கள் படிப்பீங்க. அந்த குரூப் 2வில் தான் மெயின் எக்ஸாமில் தான் ஏதாவது மாற்றம் கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது இதை பார்க்கும்பொழுது நமக்கு தெரியுது. ஸோ அதை பற்றி நம்ம இப்போ ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது வரும்போது நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏதோ tnpsc வந்து group 2 2Aல மாடிஃபிகேஷன் செய்ய போகிறாங்க, அதுக்கான வேலைகள் வந்து அவங்க ஏதோ நடந்துட்டுருக்கு அப்படின்றத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம்.